உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சிலோன் பரோட்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு மைதா, அதே அளவு கோதுமை ரெண்டையும் எடுத்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டை கொட்டி ஊற்றிடலாம். அது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. முட்டை ஆட் பண்ணுறதுனால ரொம்பவே சாஃப்டாக வரும். இது கூட நீங்கள் சுகர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக மாவு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முதல்ல எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளி வதங்கணும். அது கூடவே பட்டை ஏலக்காய் கிராம்புத்தூள் ஒரு 2 பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். அது கூடவே 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை இப்போ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓரளவு வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையுமே வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணும்போது ரெண்டுமே ஒன்றா வதங்கும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமலேயும் இருக்கும், சீக்கிரமாக இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். 4 வெங்காயத்துக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணணும். வெங்காயம் தான் நிறையா இருக்கணும். தக்காளி ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி புளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் ஆட் பண்ணேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இவ்வளோதான் மசாலா, இதுக்கு மேலே எந்த மசாலாவும் தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஸோ மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டேன், அதை ஆட் பண்ணிடலாம். சின்ன சின்ன துண்டாக சிக்கனை கட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு 350 கிராம் சிக்கன் நான் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தொக்கு மாதிரி நம்மளுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் கிடைக்கணும். கடைசியாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் இருக்குது, இந்த அளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அதனால் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆனதுக்கப்புறமா மேலே மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஃபைனல் டச்சாக கொடுக்கும்போது அதோடய ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கிரேவி உண்மையிலே பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, சும்மாவே எடுத்து சாப்பிடணும் போல் இருந்தது. இப்போ அடுத்ததாக 3 முட்டையை கொட்டி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு சப்பாத்திக்கும் ஒவ்வொரு முட்டை அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போது அரை மணி நேரம் கழித்து ஊறின நம்ம மாவை பார்க்கலாம். பயங்கர சாஃப்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நான் எடுத்துக்கிட்டேன். முன்னாடியும் பின்னாடியும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு நல்ல மெல்லிசாக வரும், தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
நல்லா பெருசாக தின்னாக நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ தோசை தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தேய்ச்ச மாவை அப்படியே அது மேலே வச்சிடலாம். போட்டுட்டு ஒரு 60 செகண்டுக்கு மறுபக்கத்தை திருப்பி போட்டுருங்க. சம்சாக்கு எப்படி நம்ம மாண்டா எடுப்போம் அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு பண்ணாதான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை சென்டரில் வச்சிடலாம். சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம பண்ணி எடுக்க போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். முக்கோண ஷேப்புக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃப்ளேமை மீடியம் அப்படி இல்லைன்னா ஹையில் வச்சு ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணி திருப்பி திருப்பி போடுங்க. ஆயில் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி திருப்பி போடும்போது உள்ளே இருக்கிற முட்டை நல்லா உப்பி வரும். சிலோன் பரோட்டாவே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிடும் போது உங்களுக்கு 3 டேஸ்ட்டு தெரியும். முட்டை, அதுக்கப்புறமா வெளியே உள்ள அந்த சப்பாத்தி, உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங். இன்னொன்றும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல தேய்ச்ச மாவை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் 60 செகண்டுக்கு 60 செகண்டுக்கு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஒரு இடம் இல்லாமல் முட்டையை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை சென்டராக வச்சிடலாம். ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கோண ஷேப்புக்கு தான் ஷேப் பண்ணணுன்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஸ்கொயராக வேணும்னாலும் நீங்கள் 4 பக்கமும் ஃபோல்டு பண்ணி ஸ்கொயராக கூட எடுத்துக்கலாம்.
நம்ம ஷேப் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேமை மீடியத்தில் வச்சு எண்ணெய் ஊற்றி முன்னாடியும் பின்னாடியும் நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சிலோன் எக் பரோட்டா தயார். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.